بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: إنما الخمر والميسر والأنصاب من صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா மனிதர்களை படைத்து மனிதர்கள் வாழுகின்ற சூழலுக்கு தகுந்த பல சட்டங்களை உபதேசங்களை அல் குர்ஆனிலே கொண்டு வந்தார். அவற்றுக்கு ஹலால் ஹராம் என்று பெயர்களை வைத்தார். எதுவெல்லாம் ஹராம் என்று சொல்லப்படுகிறதோ அது அத்தனையும் மனித சமுதாயத்திற்கு இடையூறு தருபவை என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். ஹராம் என்று சொன்னது இந்த மனிதனுக்கு அது சரிப்படாது என்பதனால் தான் அல்லாஹ் அவற்றை அமைத்திருக்கிறான். அல்லாஹ் தடுத்த ஒன்றிலே உங்களுக்கு எந்த பயனும் இல்லை என்பது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை. தவளையை எடுத்து வந்து இதில் சில மருத்துவ குணம் இருக்கிறது, இதை பயன்படுத்தலாமா என்ற போது அல்லாஹ் தடுத்துட்டான்ல, தடுத்ததில் அல்லாஹ் வந்து மருந்து வைக்க மாட்டான் என்று சொன்னார். தடுத்தவைகள் இடையூறு தரும், அது உண்ணக்கூடிய வஸ்துக்களுக்கு ரொம்ப பொருந்தும். உன்னை இஸ்லாம் உன்னை ஹராம்னு சொல்லுதுன்னா அதில் காரணம் இருக்கிறது. ஆடுகளை மாடுகளை அன்னாமங்களை சாப்பிடுகின்ற நாம் இன்னும் சில வஸ்துக்களை கீறி கிழிக்கின்ற மிருகங்களை சாப்பிடக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டிருக்கிறோம். என்ன காரணம்? அந்த மிருகங்களுக்கு இருக்கின்ற பண்புகள் மனிதர்களுக்கு வந்துவிடும். சிங்கம், புலி இது போன்ற கீறி கிழிக்கக்கூடிய மிருகங்கள் பறவைகளை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். எவைகளெல்லாம் வேட்டையாடி சாப்பிடுகின்றதோ அவைகளெல்லாம் தி மிஹ்லாப், கோர பற்களுடைய வைகள், கீறி கிழிக்கக்கூடிய நகங்களை கொண்ட ப பறவைகள், இவைகளையெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று இஸ்லாம் தடை விதிக்கிறது என்றால் அவற்றிலே இடையூறு இருக்கிறது. அந்த குணம் மனிதனுக்கு வந்துவிடும். இப்படி அல்லாஹ் ஹராமாக்கிய பல விஷயங்களிலே இது போன்ற சூழல்கள் இருக்கின்றன. குடிபானங்களிலே மது என்பது அரபு நாட்டிலே சாதாரணமாக இருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வீடுகளிலேயும் மதுக்காக வேண்டி ஒரு தனி இடம் இருந்தது. மது தயாரித்தார்கள். பல நாட்கள் அந்த வீடுகளுக்குள்ளே அது ஊறி போய் இருந்தது.
அந்த மதுவை பயன்படுத்துவதற்கு கோப்பைகள் பல இருந்தன. மொத்தமாக வச்சுக்கிறது, கொஞ்சமாக ஊற்றி வைக்கிறது, குடிக்கும்போது பயன்படுத்துவது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினேழு ஆண்டுகளானது இந்த மது குறித்த ஒரு தெளிவான முடிவு வருவதற்கு காரணம், எல்லாரும் குடிக்கக்கூடிய மக்கள். குடி என்பது அவர்கள் வாழ்நாளில் ஒரு ஒரு பகுதி. சாப்பாட்டுக்கு பிறகு டீ குடிப்பதை போல மது இல்லாமல் அவர்களால் இருக்க முடியாது. குரான் வந்து நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. ஆனால் தீமை அதிகமாக இருக்குன்னு குரான் வந்துச்சு. அடுத்து தொழுகையில் இருக்கிற போது நீங்கள் குடிக்கிறத தவிர்த்துக்கங்க என்று அல்லாஹ் சொன்னான். இப்படி நான்கு கட்டமாக திருக்குரான் மதுவை பற்றி பேசியது. தொழுகையில் வந்து தக்பீர் கட்டி தொழுகிற போது குல்யா ஐயுல் காஃபிர் உள்ளே, நீங்கள் வணங்குபவற்றை நாங்கள் வணங்குபவர்கள் அல்ல, நாங்கள் வணங்குபவற்றை நீங்கள் வணங்க மாட்டீர்கள் அப்படின்னு குரான் இருக்கு. குல்யா ஐயுல் காஃபிர் லா ஆபுது மா தாபுதூன், நீங்கள் வணங்குபவற்றை நாங்கள் வணங்க மாட்டோம் அப்படின்னு படிக்க ஓத வேண்டிய இடத்துல மாற்றி ஓதினார்கள். நீங்கள் வணங்குவற்றை நாங்கள் வணங்குவோம் என்ற அர்த்தத்தில் அந்த வசனங்களை ஓதிய போது, நீங்கள் மது குடித்து விட்டு பள்ளிவாசலுக்குள்ளே வராதீர்கள் அப்படின்னு குரான் வசனம் இறங்கிடுச்சு. வலா தக்கரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, நீங்கள் மது போதையில் இருக்கிற போது தொழுகையில் ஈடுபடக்கூடாது என்று குரான் தடை விதித்தது. அப்போ தொழுகைக்கு மட்டும் தடை, மற்ற நேரங்களிலே அந்த தடை இல்லை. கடைசியாய் திருக்குரான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்களை வாழ்வியலில் பண்படுத்தி கொண்டே வந்து ஒரு கட்டம் வந்தது. ஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் இதில் தவிர்த்து கொள்ள வேண்டாமா, நீங்கள் தவிர்த்து கொள்ள மாட்டீர்களா என்று குரான் வசனம் நேரடியாக மதுவை தடை செய்தது. மதுவை தடை செய்த போது என்ன நடந்தது என்றால், மக்காவிலே மதினாவிலே ஒவ்வொரு வீடுகளிலே இருந்து மது பாத்திரங்கள் வெளியே கொண்டு வந்து போடப்பட்டது. எல்லா வீட்டில் இருந்த ஊற வைக்கப்பட்ட அந்த மது தயாரித்த அந்த மதுவின் சரக்குகள் அத்தனையும் ரோட்டில் வந்து ஊற்றுனாங்க. இருந்த மிச்ச மீதி எல்லாத்தையும் ஊற்றிட்டாங்க. அதுதான் ஈமானுடைய வெளிப்பாடு. மது குடி பிரியர்கள், முடா குடியர்கள் சட்டம் வந்த உடனே அதை தூக்கி வெளியே எறிந்தார்கள். ரசூலுல்லாஹ் தான் சொல்லி நேராக கேட்கல. ஒரு கல்யாண மஜ்லிஸ் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. திருமணம் என்று சொன்னாலே விதவிதமாக அவர்கள் அந்த வலிமாவிலே மது குடிப்பது வழக்கம். குடித்து கொண்டிருக்கிற போது ஒரு சஹாபி அந்த பக்கமாக வராரு. உங்களுக்கு தெரியாதா, குர்ஆன் வசனம் இறங்கிடுச்சு, அதை அல்லாஹ்வின் தூதர் தடுத்து விட்டார்கள், குர்ஆன்ல அல்லாஹ் வந்து கூடாதுன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அவ்வளோதான். வாயில குடித்து கொண்டிருந்தவர்கள் வாயில இருப்பதை அப்படியே துப்பினார்கள். அங்கே இருந்த பாத்திரங்களை அத்தனையும் கீழே ஊற்றினார்கள். இதுதான் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அவர்கள் கட்டுப்பட்ட விதம். இன்றைக்கும் உலக நாடுகள் மது விலக்கை கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். மதுவை தடை செய்ய வேண்டும் என்று முற்பட்டு மதுவை தடை செய்து வைத்தால் நல்ல சாராயம் என்பது கள்ளச்சாராயமாக மாறுகிறது. ஆங்காங்கு தெரு ஓரங்களிலே, காடுகளிலே, கரைகளிலே மதுவை காய்ச்சுகிறோம் என்ற அடிப்படையில் அதை எதையோ போட்டு காய்ச்சி அது விஷமாக மாறி பல பேர் மரணிக்கின்ற போது கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, இப்படி கள்ளச்சாராயத்தில் எல்லாரும் இறந்து போவதால் கவர்மெண்ட்டே எடுத்து நடத்தும், சாராய கடைகளை கவர்மெண்ட்டே எடுத்து நடத்தும் என்று நடத்த ஆரம்பிக்கிறார்கள். மது ஒரு லைசன்ஸ் தருகிறார்கள். கெட்ட காரியங்கள் எதற்கும் நாம் எடுத்து அதை செய்துவிட்டு அதை சரி செய்துவிட முடியும் என்று எடுத்தால் எல்லா தவறுகளுக்கும் அரசே இது போன்ற காரியங்களை செய்ய வேண்டியது வரும். கெட்ட காரியங்களை நாம் தடை செய்தால் அது தப்பு த தவறாக வெவ்வேறு இடங்களில் நடக்கிறது. எனவே அதே தவறை கவர்மெண்ட் அங்கீகாரத்தோடு மதுக்கடைகளை திறந்து மது விற்பனைகளை செய்வோம் என்று ஒரு நாடு முடிவெடுத்தால் அந்த நாட்டின் நிலைமை என்ன? எல்லா தப்புக்கும் இதே லைசன்ஸ், நீங்கள் செஞ்சால் அது தப்பாக செய்வீங்க, கவர்மெண்ட்டே அந்த தப்பை செய்யும் என்று உலகத்திற்கு வித்தியாசமான ஒரு போங்கு இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது. மது அது நல்ல சாராயமாக இருந்தாலும் சரி, அது கவர்மெண்ட் விற்கிற சாராயமாக இருந்தாலும் சரி, மது என்பது தடை. குல்லு முஸ்கிரின் ஹராம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குல்லு முஸ்கிரின் ஹராம்னா என்ன அர்த்தம்? போதைத்தர எல்லாமே தடை. இன்றைக்கு சாராயம்னாக்கா அது காய்ச்சப்பட்ட பாட்டிலில் இருக்கிறது என்று நாம் விளங்கி கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் அதையும் தாண்டி விவரித்திருக்கிறது. அது பொடியாக இருந்தாலும் ஹராம் தான், அபீனுக்கும் ஹராம், அபி அபீனாக இருந்தாலும் அது ஹராம் தான். இன்றைக்கு அதுக்கு பேர்கள் நமக்கு தெரியவில்லை. போதை தருகிற வஸ்துக்களுக்கு ஒரு பெரிய பட்டியலே இருக்கின்றன. இது எல்லாவற்றையும் உள்ளடக்குகிற ஒரே ஒரு வார்த்தை குல்லு முஸ்கிரின் ஹராம். எதுவெல்லாம் போதை தருமோ அது அத்தனையும் உங்களுக்கு தடை செய்யப்படுகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மது இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கி காட்டினார்கள். ஒரு கட்டம் வந்தது மக்காவில். என்ன சூழல் என்றால், ஒரு சொட்டு ஒரு இடத்துல மது இருக்கிறது என்றால் அந்த இடத்துல தொழுகை ஜாயிஸ் கிடையாது, அங்கே தொழக்கூடாது. உடையிலே ஒரு இடத்துல மது பட்டு விட்டால் அது நஜீஸ், அதை சுத்திகரிக்காமல் சுத்தம் பண்ணாமல் தொழுக முடியாது. மது என்பது மறந்து போனது மட்டுமல்ல, ரொம்ப காலம் அந்த மது குடித்த பாத்திரங்கள், கிளாஸுகள், டம்ளர்கள், தட்டைகள் இதெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாத்தையும் தடை, அது எல்லாத்தையும் கட்டி போட்டாங்க, தொடுவதில்லை. பல பேர் தூக்கி எறிந்தார்கள். கொஞ்ச காலம் அந்த பாத்திரங்களை தண்ணி குடிக்கிறதுக்கும் இஸ்லாம் தடை செய்திருந்தது.
பல ஆண்டுகளுக்கு பிறகு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதை இனிமேல் நீங்கள் எடுத்து வீடுகளுக்கு பயன்படுத்துங்க, அந்த தடை நீங்கிவிட்டது என்று சொன்னார். என்ன காரணம்னா, சாதாரணமாக மது குடித்து கொண்டு வந்த பாத்திரத்தில் மது தான் குடிக்கக்கூடாது, தண்ணி குடிக்கலாம்ல, இதில் சாப்பிடலாம் இல்லையா என்று எடுத்து அந்த பாத்திரத்தை வைத்தால் மதுவின் சிந்தனை வந்துடும். கொஞ்ச காலத்திற்கு அதை சிந்தனையே மறக்க வேண்டும். எல்லாரும் கட்டி வீட்டில் மேலே போட்டு வச்சிருந்தாங்க, தொடாமல் வைத்திருந்தார்கள். பிறகு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாத்திரங்களை அனுமதித்தார்கள், எடுத்து பயன்படுத்துங்க என்று சொன்னபோதுதான் அந்த பாத்திரங்கள் வெளியே வந்தது. அதற்கு பிறகு அந்த மக்காவின் மதினாவின் சமுதாயத்திடத்தில் மது முழுசாக முழுவதுமாக அது மறந்து போனது. ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை வளர்த்தெடுக்க வேண்டுமானால், ஆரோக்கியமான ஒரு சூழல்களை உருவாக்க வேண்டுமானால் சமுதாயத்திற்கு இது போன்ற சட்டங்கள் என்பது கடுமையாக இருக்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு சாதனையை நிகழ்த்தி காட்டினார்கள். மது இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கி காட்டினார்கள். இன்றைக்கு ஆட்சிகள் ஆட்சிகளுடைய பெரிய குறைகளாக இவற்றை எடுத்தோதப்படுகின்றன. எந்த ஆட்சியாக இருந்தாலும் மது என்பது தமிழகத்தினுடைய ஒரு சாபக்கேடாய் அது மாறிவிட்டது என்பதுதான் நாம் கடந்த கால தமிழக வரலாறுகளை படிக்கிறோம். அண்டை மாநிலங்களை படிக்கிற பார்க்கிற போது இதைவிடவும் கடுமையான அளவில் மது பிரியர்கள் மது போதையிலே ஆழ்ந்து கிடப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மது என்ற ஒரு பெரிய தீமையிலிருந்து இஸ்லாமிய சமூகத்தை காப்பாற்றி இருக்கின்றான். இது போன்ற திருக்குர்ஆனுடைய வசனங்கள் உலக மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டிகளாக அமையப்பெற்றிருக்கின்ற இந்த வழிகாட்டுகளை பெற்றதற்காக வேண்டி அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இம்மை மறுமையின் வாழ்க்கையை வெற்றிக்குரியதாக அமைத்து தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி.